அகநானூறு. இது ஒரு அகநூல். 400 பாடல்களை கொண்டது. ஆசிரியப்பா வகையைச் சார்ந்தது. பாடலை பாடியவர்கள் 145 பேர். தொகுத்தவர் உருத்திர சன்மனார். தொகுப்பித்தவர் பாண்டியன் உக்கிரப் பெருவழுதி. அகநானூற்றின் பாடல்கள் 3 பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. களிற்றியானை நிறையில் 120 பாடல்களும், மணிமிடை பவளத்தில் 180 பாடல்களும், நித்திலக்கோவையில் 100 பாடல்களும் உள்ளன. அகநானூற்றின் சிற்றெல்லை 13 அடியாகவும் பேரெல்லை 31 அடியாகவும் உள்ளது. இதன் வேறு பெயர் நெடுந்தொகை. குடவோலை தேர்தல் குறித்து கூறும் நூல் அகநானூறு. வரலாற்றுச் செய்திகளை மிக அதிகமாக கூறும் நூல் அகநானூறு. பண்டமாற்று முறையை பற்றி கூறும் நூல் அகநானூறு. ஓர் ஒழுங்குமுறையில் தொகுக்கப்பட்ட ஒரே தொகை நூல் அகநானூறு.